ஃபஸ்ட்டு கோலம் பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை மக்காத குப்பை போட்டிருக்கு. விரட்டி வரும் காளையர்களை மிரட்ட வரும் ஜல்லிக்கட்டு. இவங்க ஜல்லிக்கட்டு கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இங்கே மாடு வரைஞ்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. என்னவோ ஒரு கான்செப்ட் சொல்ல வராங்க, என்னன்னு தெரியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை மக்கா குப்பை அதை சொல்லி தனித்தனியாக பிரிக்க சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாடு வரைஞ்சிருக்காங்க, ஜல்லிக்கட்டை சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக்கை யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க, மஞ்சள் பையை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடி குடியை கெடுக்கும், புகைப்பிடித்தல் உடல் நலத்தை கெடுக்கும். ஸோ நிறைய கான்செப்ட் இந்த கோலத்துக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல மரம் போட்டிருக்காங்க, மரம் வளர்ப்போம் சொல்லிட்டு. ஸோ ஒரு கோலத்துக்குள்ளே நிறைய கான்செப்ட் இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன ப்ரைஸ் வாங்குறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க? துளிர்க்க வேண்டும். என்ன போட்டிருக்கு? துளிர்க்க வேண்டும். ஸோ இங்கே துளிர்க்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. அடுத்தது ஒரு மரம் பெருசாக போட்டிருக்காங்க. இவங்களும் ஏதோ சொல்ல வராங்க. மது ஒழிப்பு, மரம் வளர்ப்பு, பிளாஸ்டிக் பேக்கை தவிர்க்கணும்,
வெளியேறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உயிர் நோகாமல் உடல் வளர யோகா செய்வோம். இவங்க பார்த்தீங்கன்னா யோகாவை கான்செப்டாக கொண்டு வந்திருக்காங்க.
உதவி செய்பவர்கள் அத்தனை பேருமே
ஸோ இவங்களோட கான்செப்டு என்ன போட்டிருக்கு படி? உயிர் நோகாமல்
உடல் வளர யோகா
உடல் வளர யோகா செய்வோம். ஸோ யோகாவை பார்த்தீங்கன்னா மையப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன போட்டிருக்காங்க? அவளை வளர விடுங்கள். ஸோ சகோதரி, தாய், மகள், மனைவி, தோழி அப்படின்னு பெண்கள் இருக்கிறதால பெண்களை சிசுவாக இருக்கும்போது வயிற்றுல இருக்கும்போது கலைக்கக்கூடாது. அதை தான் இவங்க ஒரு கான்செப்டாக சொல்லியிருக்காங்க. சூப்பர் கான்செப்டே. அடுத்தது வாங்க, இன்னும் லாஸ்ட் வரையும் நிறைய கோலம் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இவங்க ஒரு ரங்கோலி போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கான்செப்டை சொல்கிறாங்க. இந்த இடத்துல விவசாயம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. ஏர் கலப்பையை வச்சிட்டு இருக்க மாதிரி அழகாக பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு மாடு போட்டிருக்காங்க. அடுத்தது இங்கே பானை ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கண்ணுக்கு மேலே புருவம் இன்னும் கொஞ்சம் போடலாம்.
புருவம் வந்து நல்லா டார்க் பிளாக்ல போடணும். அந்த புருவமும் டார்க் பிளாக்ல போடணும். லிப்ஸ்டிக் வந்து ரெட்டில் போடணும். போட்டிங்கன்னா இந்த பொண்ணு செம்மையாக இருக்கும். லிப்ஸ்டிக் ரெட்டு, ஐப்ரோ வந்து பிளாக்கு. ஐப்ரோ பிளாக்கு போட்டுட்டிங்கன்னா இந்த பொண்ணு செம்மையாக ஐஸ்வர்யா மாதிரி இருப்பா. Okay, super. அடுத்த கோலத்துக்கு போகலாம் வாங்க. ஸோ இந்த கேளம்பாக்கத்தில் கமலா நகரில் நடக்கிற இந்த கோல போட்டியை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
இன்னும் 2 நிமிடமே உள்ளது. மணி 4 ஆக இன்னும் 2 நிமிடம் இருக்கு.
இன்னும் 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கோல போட்டி முடிஞ்சு போயிடும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பே நமது வருங்கால தலைமுறையின் பாதுகாப்பு. என்ன concept?
Green house effect மாதிரி ma'am. Green house effect, climate change மாதிரி இங்கே ஓசோன் லேயர் வந்து இதாகுதா மேம்?
Okay ஓகே
அது வந்து நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணுறோம்? சோலார் பேனல் வச்சு நம்ம கிளியர் பண்ணிக்கலாமா மேம்?
அந்த ஹீட் வந்து அப்சர்வ் பண்றதுக்காக
ஓகே. இது வந்து என்னது?
ஓசோன்
ஓசோன் ஹோல்ஸ் விழாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சோலாரை
விண்மில்லு அந்த மாதிரி வச்சு அப்சர்வ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கணும்.
இது வந்து ஃபேக்டரியில இருந்து வர ஏர் பொல்யூஷன், அதனால நம்ம என்ன பண்ணலாம், எரிபொருட்கள் அந்த மாதிரி இதெல்லாம் கம்மி பண்ணிடணும் மேம்.
கார் பொல்யூஷன்,
அதுக்கு பதில் என்ன யூஸ் பண்ணலாம்? இப்போ எரிபொருள் வேணும், அது இல்லைன்னா வண்டி ஓடாது.
படுத்துவதை கம்மி பண்ணிடணும்,
எலக்ட்ரிக்கல் கரண்ட் இருக்கு, கிரீன் ஹவுஸ் இது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்க
ஓகே, இப்போ இந்த மாதிரி நிறைய புகை, கார்பன் டை ஆக்சைடு வருது, அதை தவிர்க்கணும் போது நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் அது இதை எலக்ட்ரிக்கலை யூஸ் பண்ணிக்கலாம்.
எலக்ட்ரிக் கார்ஸ், அதான் மேம் இது கான்செப்ட்.
அப்போ வந்து அதில் கார்பன் டை ஆக்சைடு நிறைய வராமல் இருக்கும்.
நிறைய வராம இருக்கும் பொல்யூஷன்.
ஓகே, அடுத்தது இது.
இது வந்து டீஃபாரஸ்டேஷனு, பிளாஸ்டிக். இதை வந்து தடை பண்றதுக்கு நம்ம ரீசைக்ளிங் யூஸ் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே
ரீயூஸ். இப்போ பேப்பர் வந்து நீங்க எதுக்கு டீஃபாரஸ்டேஷன், வுட்டை கட் பண்ணி நம்ம அதை வந்து அதுக்கு சொல்யூஷன் வந்து நீங்க வந்து அந்த பேப்பரை வந்து ரீசைக்கிள் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆமாம், ஃபாரஸ்டில் இருக்க உடக்க. ஓகே, நம்ம ஃபாரஸ்ட்டை அழிக்கக்கூடாதுன்னும் போது திருப்பி திருப்பி ரீயூஸ் பண்ணும்போது நம்ம திருப்பி ஃபாரஸ்ட்டை அழிக்க மாட்டோம்.
That includes plastic also ma'am. Plastic இல்லை மேம், மேலே போட்டிருக்கு, கீழே வந்து ஃபாரஸ்ட், மேலே அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம்
ஃபாரஸ்ட்டுக்கு பிளாஸ்டிக்கும் ஓகே, பிளாஸ்டிக்கை வந்து
பிளாஸ்டிக் நம்ம ரீசைக்கிள் பண்ணிக்கலாம்.
ரீசைக்ளிங் பண்ணிக்கலாம்.
Anything.
So பிளாஸ்டிக்கை ரீசைக்ளிங் பண்ணுறதால நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொல்யூஷன் வராமல் இருக்கும், காடாக இருக்கும். செம்ம கான்செப்ட் வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும்.
மேடையின் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Thank you ma'am.
இந்த கோலத்துக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வாங்க நம்ம தீர்ப்பையை நம்ம இறுதியாக பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா வாஷிங் ஏசி என்னவோ சொல்ல வராங்க, எனக்கு என்னன்னு புரியல. என்ன சசி?
Cyber.
Avoid. Wow, செம்ம கான்செப்ட்டு. ஸோ இப்போ நடக்கிற சைபர் கிரைமை வந்து இவங்க பார்த்தீங்கன்னா மையப்படுத்தி ஒரு கோலம் போட்டிருக்காங்க. செம்ம கான்செப்ட் இது. ஆனால் இந்த மாதிரி கான்செப்ட் இப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
ஸோ இப்போ நிறைய சைபர் கிரைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பணம்லாம் ஏமாத்துறாங்க. அது விழிப்புணர்வு தொடர்பாக தான் இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. செமையாக போட்டிருக்காங்க. ஸ்பேமு, நச்சு நிரல், அடுத்தது ஹேக்கிங், ஃபயர்வால். இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல நான் இப்போ புதுசாக பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க அடுத்த கோலத்துக்கு போகலாம். அடுத்தது ஒரு மயில் வரைஞ்சிருக்காங்க. மயில் பின்னாடி ஒரு மாடு இருக்குது. தமிழர் திருநாளை மையப்படுத்தி இந்த கோலம் இன்னும் சூப்பராக இருக்குது. அடுத்த கோலம் எம்மதமும் சம்மதம். ஸோ இவங்க ஒரு ரங்கோலிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது ஒரு மாஸ்கான சிம்பிள், அடுத்தது ஒரு சர்ச்சுக்கான ஒரு சிம்பிள். ஸோ இவங்க எம்மதமும் சம்மதம் அந்த கான்செப்டில் சூப்பராக போட்டிருக்காங்க. அடுத்த கோலா போட்டி வாழ்க வளமுடன். ரங்கோலி பார்த்தீங்கன்னா செம்ம அட்டகாசமாக போட்டிருக்காங்க. நிஜமாவே பட்டாம்பூச்சி வந்து உட்காந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. வாவ்! இந்த கோலமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஏன் அந்த பொண்ணு திரும்பி உக்காந்துருக்குன்னு தான் தெரியல. கோலம் போட்டவங்களை கேட்டால் தெரிஞ்சிரும். ஏமா அந்த பாப்பா திரும்பி உக்காந்துட்டு இருக்கு?
அவங்களாக்கா?
ஆ, வெக்கப்படுறாங்களா?
அவங்க வெக்கப்படுறாங்க அக்கா.
இப்ப இருக்க பொண்ணுங்களுக்கு வெக்கம்னாலே என்னன்னு தெரியாதா?
அதனாலதான் அவங்கள போட்டு.
அவங்களாவது வெக்கப்படட்டுமே. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகா ஒரு லேடி திரும்பி உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன கான்செப்ட் என்ன, நம்ம தான் வெக்கப்படல, அவங்களாவது வெக்கப்படட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சூப்பரா ஒரு பெரிய ரங்கோலி. இந்த ரங்கோலி போடுறதும் கஷ்டம்தான், கான்செப்ட் இருக்கணும்னு இல்லை, கோலம் ரொம்ப அழகா இருக்கிறதும் ஒரு அழகு தான். ஸோ இதை பார்க்க நிறைய ஃபாரினர்ஸும் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்காங்க. இங்கே கோலம் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒயிட்டு கொடுக்கலையா வெளியில்? ஏன் டைம் முடிஞ்சிருச்சா? ஒயிட்டு கொடுத்துருந்தா அழகாக இருந்திருக்குமே. ஸோ இப்போ நம்ம அடுத்த பார்க்க போகிற கோலம், அடுத்த கோலத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த கோலம் பார்த்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் வச்சுருக்காங்க. வன்முறையை தடுப்போம், மாத தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பிள்ளை இருக்கா மாதிரி, 4 சைடில் கைகள் இருக்கா மாதிரி. இப்போ நிறைய பெண்களுக்கு நிறைய கொடுமைகள் இருக்கிறதால அந்த கொடுமை இல்லாமல் இருக்கணும்னு அந்த கான்செப்ட்ல இவங்க கோலம் போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு காலை நீட்டி உட்காந்துட்டு இருக்கு. ரொம்பவே அழகாக இருக்கு. மேடம், இந்த கோலத்தில் என்ன சொல்ல வரீங்க?
இது என்ன மேடம் சொல்ல வருது இது மேடம்? இது என்ன மேடம், என்ன கான்செப்ட் இது?
இது வந்து அது பெண்மையை இழிவு செய்யறது.
அது புரியுது ஓரளவுக்கு. ஆமாம்.
இது வந்து போற்றும் போது பெண்மையை போற்றுவோம். அவங்க மெடல் வாங்கி பட்டதாரி ஆயிடுறாங்க.
ஓகே சரி. இந்த கிரீன் சிம்பிள் என்ன இது?
எதுங்க?
இதோ இந்த கிரீன் சிம்பிள்.
கீழே வா. குழந்தைய வந்து பசுமையா வளர்த்தா ஃபேட்டஸ்ல இருக்குல்ல, நம்ம கருவுல இருக்கிற ஒரு குட்டி குழந்தை, அது நம்ம பசுமையா வளர்த்தோம்னா
ஓகே ஓகே. அந்த கிரீன் சொல்கிறீங்கன்னும் போது அப்படியே பசுமையாக பெண்களை வளர்க்க வேண்டும்.
வளர்க்க வேண்டும்.
அந்த பட்டதாரின்னும் போது நல்லா படிக்க வைக்கணும்.
படிக்க வச்சு வளரலாம்.
ஸோ இது வந்து எல்லாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, 4 சைட்லேருந்து பெண்ணை டார்ச்சர் பண்ணக்கூடாது, விட்டுடுங்க எங்களை அப்படின்னு அந்த இப்படி வளருவோம்.
ஆ ஆ அதுதான் தடுப்போம். நாங்க விட்டீங்கன்னா நாங்க குழந்தையிலேருந்து இப்படி வளர்ந்து நாங்க இப்படி வந்துருவோம்.
சரி, எல்லாம் ஓகே. இந்த அம்மா என்ன கால் நீட்டி உக்காந்துட்டு இருக்காங்க?
உங்க அம்மா வயசாயிடுச்சு.
அந்த அம்மாவுக்கு வயசாயிடுச்சா? இப்படி போராடி இப்படி போராடி கடைசியில் வயசாயிட்டு கால் நீட்டி உக்காந்துட்டாங்க.
ஆமா, வயசாகி போய் நாங்க பொங்கல் வச்சு சாப்பிடுறோம்.
ஓகே, ஸோ உங்களோட கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா வன்முறையை தடுப்போம்.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்.
சவுண்டாக சொல்லுங்க.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்.
ஓகே, உங்களோட கோலத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கிடைச்ச சந்தோஷம் கிடைக்கட்டும்,
கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலனாலும் ஓகே.
கிடைக்கலாம். ஓகே
ஸோ என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா இந்த கோலத்துக்கு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும். ஏன்னா இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெண்களை நிறைய கொடுமைப்படுத்துறது நடந்துகிட்டே இருக்குது.
ஓகே, thank you.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி, ஆமாம், என்னதான் நம்ம சொல்லிகிட்டே இருந்தாலும் எங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டியில் எதனா நடந்துட்டு தான் இருக்குது.
ம் அதுக்கு தான் இந்த கான்செப்ட் எடுத்தோம். நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஸோ இந்த கான்செப்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
Thanks, thanks a lot.
Congratulations, congratulations.
Thank you.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 கோலம் இருக்குது, வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். இந்த அம்மா காலுக்கு சாக்ஸ் போட்ட மாதிரி இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாடி கலர் கிடைக்கும்.
ஓகே, சாக்ஸ் போட்டவங்க சாக்ஸ் போட்ட மாதிரியே இருக்கட்டும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோலம் இருக்குது, வாங்க அந்த 3 கோலத்தையே பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ கேளம்பாக்கத்தில் நடக்கக்கூடிய இந்த கோல போட்டியில் எந்த கோலம் முதல் பரிசை தட்டி செல்லும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முடியும் போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்த பிறகு நானும் உங்ககிட்ட சொல்கிறேன் எந்த கோலம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சுன்னிட்டு. வாழைப்பழம், பானை, கரும்பு, இது ஒரு ரங்கோலி போட்டிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது இன்னும் 2 கோலம் இருக்குது. அந்த 2 கோலமும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. மாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காங்க, பானையும் அழகாக வரைஞ்சிருக்காங்க. அடுத்தபடி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சேவ் நேச்சர் அப்படின்ட்டு அழகாக போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யாரும் எந்த கோலமும் போடலை. இதோட கேளம்பாக்கம் எல்லை முடிவடைகிறது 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 முடிவடைகிறது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோலங்கள் போட்டிருக்காங்க. ஸோ எந்த கோலம் செலக்ட் ஆகுது அப்படின்றத நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கோலம் பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் தீர்ப்பு வந்த உடனே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Done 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 done.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இப்போ தீர்ப்பு என்ன சொல்ல வராங்கன்னு நான் பார்க்க போகிறேன். வாங்க தீர்ப்பு போய் பார்க்கலாம். அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.